ஹலோ நேயர்களே, வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க போய் உள்ளே பார்க்கலாம். போன வாரம் வர முடியல, மழை, அதனால் போன வாரம் வர முடியல. இந்த வாரத்துக்கு நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் என்னென்னு பார்க்கலாம். எல்லா செடிகளும் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். போன வாரம் வர முடியல, இந்த வாரத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம் என்னன்ட்டு. ஓகே, போகலாமா? உள்ளே போய்ட்டு என்னன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு 40 ரூபாயா?
ஆமாம், சின்ன கட்டு, பெரிய கட்டு.
ம். எவ்வளோ இது? இது எவ்வளோ இது? இது இது 40.
சின்ன கட்டு 40 ரூபா.
இது என்ன கன்று?
தக்காளி.
தக்காளி. சரி சரி.
மிளகா இருக்குது, பெரிய கட்டுலாம் இருக்குது.
ஆ, கட்டு 40 ரூபா. மிளகா கன்று, கத்திரி கன்று, தக்காளி கன்று, வேறு என்ன இருக்குது?
அதான் மூணு தான் இருக்குது.
ஆ, இங்கே பாருங்கள், எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. எல்லா செடிகளும், அனைத்து செடிகளும் இங்கே இருக்குது. எல்லா செடிகளும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், பஞ்சகாவியம் லிட்ரு வந்து 100 ரூபா. பாருங்க, அரை லிட்ரு வந்து 50 ரூபா. அது பஞ்சகாவியம்.
ஒரு மண்புழு வரணும்.
ம்.
கவர் இருக்கா? இது தொங்க போடுற.
இது எவ்வளோ? இது இது எவ்வளோ? 100 ரூபா. இது இது செடி பேர் மீன்வழி. ஓ, இந்த செடி எவ்வளோ? 100 ரூபா. லாவெண்டரா அது? எல்லா செடியும் ஒரு ஒரு ரேட்டு ஒருன்னு ஒரு விதமாக இருக்குது. பார்த்து வாங்குங்க. செம்பருத்தி 40. அப்புறம் வேறு? ஆ,
200 தாய்லாந்து காய்.
இது 200 ரூபா செடி. இது கொய்யா செடி.
ஒரு காய் அரை கிலோ வரும்.
ஆ, ஓ, புறா பேட்ஸ் எல்லாம் இருக்குது. இது என்னது? பூனைக்குட்டியா? இது பூனைக்குட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து தாவரங்கள். அது இது இப்போ இது நாய் பூனைக்கெல்லாம் பேர்ட்ஸுக்கெல்லாம் இது தானியம்.
எவ்வளோ கோழியெல்லாம் எவ்வளோ?
600, 500.
600, 500 ரூபா.
500.
400 ரூபான்னு தருவீங்களா? 400 ரூபாண்ணா?
எந்த கோழி வேணும்?
இல்லை, அதுக்கு தருவீங்க. 400 ரூபாய்க்கு இருக்குது.
500, 450 ரூபா.
400, 500, 600.
ஜோடி.
ஜோடி வந்து 2500 ரூபா.
இது 3500 ரூபா. Lavender colour, cement colour.
ஆ ஆ ஆ.
இது 2500 ரூபா.
ஓ,
இது வந்து ரேர் கலர். இது இந்த கலர் கிடைக்காது.
ஆ ஆ.
அதே
5000 ரூபா, 10,000 ரூபா சொல்கிறாப்புல ஆடு. 5000 ரூபாங்கிறாங்க, ஏதோ கம்மி பண்ணி கொடுப்பாங்க.
சும்மா இதுதான் வைங்க பாருங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்க.
எவ்வளோ ஆடு? எவ்வளோ?
ஆடு 10,000, 12,000, 13,000.
10, 12. அதனால் 10, 12,000 ரூபா சொல்கிறாப்புல.
3 ரூபா வரைக்கும்.
2 கிலோ கோழி 800 ரூபா ஜோடி. இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி. ஒன்றை ஒன்று ஒன்று 400 ரூபாய்.
முந்த கோழி எங்கே இருக்குது? முந்த கோழி அங்கே இருக்குது. ஓ, இது நாட்டுக்கோழி.
அது நாட்டு.
சேவலும் அதே மாதிரி. சேவலும் அதே போல் 8000, 10,000, 12,000 ஆடு, நாட்டு ஆடு. கோழி 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா. எல்லாம் நாட்டுக்கோழியா? எல்லாம் நாட்டுக்கோழி. இங்கே பாருங்கள், முயல் 700 ரூபா அது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் குட்டியாக இருக்குது. கீழே இருக்கிறது பெருசாக இருக்குது. 1000 ரூபாங்கிறாங்க. 700 1000 rupees. 1000 ரூபாய் முயல். இந்த முயல் இங்கே பாருங்கள், முயல் எவ்வளோ பாருங்கள், 1000 ரூபாய்க்கு நல்லா இருக்குது. சூப்பராக எல்லா கலரும் இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலர், ஒயிட் கலர், எல்லா கலரும் இருக்குது. இந்த முயல் வந்து 2000 ரூபாய். ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. ஹலோ நேயர்களே, இங்கே பாருங்கள், எல்லாம் நம்ம காமிச்சுன்னு இருக்கிறோம். வாங்க, ஃபுல்லாக தான் வெள்ளிக்கிழமை சந்தை தான் எல்லாமே இங்கே இருக்கு பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள். ஓகே, போகலாம். எல்லாம்
இருக்குது. சிக்கு எதுவும் இல்லையா?
ராஜபாளையம் நாய் 3000 ரூபாய். எங்கள் தொண்டை காட்டுங்க லேசா. அந்த அந்த நாய் ஆ
இது ராஜபாளையம். இதுக்கு 5 மாதம் குட்டி.
ஆ இதுவா?
5 மாதம் குட்டி இது. ஊசியில் போட்டாச்சு.
ஊசி நாய் அதான் எடுத்தேன். பிங்கி எவ்வளோ ரேட்டு இது?
6000 வரும்.
ஆ 6000. 6000 ரூபாய் ரேட்டு. ஓ பிங்கி.
ஜாலி டைப்பு.
ஓ ஜாதி டைப்பு. சரி சரி. ஒரிஜினல்.
ராஜபாளையம்.
ஆ ராஜபாளையம். ஹாய்
கொடுங்க. நான் வாங்க வேண்டிய பொருளை வாங்கிட்டு என்கிட்ட
ஹாய்.
தோட்டத்தை வீடுக்கா?
சுஜு வந்து எவ்வளோ? 10,000. சுஜு 10,000ங்கிறாப்புல, என்னன்னு தெரியலீங்களே. இது எவ்வளோ கேட்போம். இந்த நாய் எவ்வளோ சார்? நாய் 5000 ரூபாங்கிறாப்புல. பூனையை பாருங்கள், எவ்வளோ பெரிய பூனையை பாருங்கள். S S S 9000. என்ன நாட்டாடு தான். கோழி?
கோழி ஜோடி 1000 ரூபாய்.
ஜோடி 1000 ரூபா.
ஆ, ஜோடி 1000 ரூபாய். ஜோடி
600 ரூபா. ஓ பாருங்க, எல்லா பொருளும் 50 ரூபா கார் இது. 50 ரூபாய்க்கு கார் கொடுக்குறாங்க. ஓகே பாருங்க, ரெகுலேட்டர். ரெகுலேட்டர் எவ்வளோ? ரெகுலேட்டர் வந்து 150 ரூபாங்கிறாங்க. ஸ்டவ்வு வந்து கேஸ் ஸ்டவ் வந்து 700 ரூபாங்கிறாங்க.
700 ரூபா, 1000 ரூபாய்க்கு இந்த ஸ்டவ் யாரு?
ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 500 ரூபா தருவீங்களா? ம்
பர்னர்லாம் புது பர்னர் நல்லா இருக்குது. அடுப்பு பர்னர்.
150 ரூபா. லைட் லேம்ப். சாம்சங் டிவி 1500 ரூபா. இதே ஸ்டவ்வு எந்த ஸ்டவ்வு?
அது 700 வரும்.
ஆ 700.
700 ரூபா. அதான் ஆமாம், அதான் ஒர்க்கிங் தான்.
ஆ இந்த இல்லை இல்லை, இந்த கண்ணாடி எவ்வளோ?
மொத்தமாக எடுத்துக்கிறீங்களா?
செட்டாக செட்டாக இருக்குது. செட் செட்டாக இருக்குது.
செட்டாவா?
ஆ எவ்வளோ?
120 ரூபா கொடுங்க.
120 ரூபா. ஃபேன் எவ்வளோ? 700. ஃபேன் 700ன்னு சொல்கிறாப்புல. 200 ரூபாயிலேருந்து 3000 3500 வரைக்கும் மேலே ஃபோனு இருக்குது. ஃபோனு. ம் ஓகே ஓகே. எம்ஐ, சாம்சங், அப்புறம் வந்து ரெட்மி, இதெல்லாம் இருக்குது.
இது வந்து 4 1 5 ரூபா. இது இந்த ரேட் பார்த்தீங்கன்னா இது 1 5 ரூபா. இதை பார்த்தீங்கன்னா எஸ் கிளாம்ப் இருக்குது. இது 4 20 ரூபா, 5 20 ரூபாங்கிறாரு. ஓகே, கிரிப்பில் இருக்குது. இது வந்து 800 ரூபா சொல்கிறாப்புல, 800 ருபீஸ். மூடுங்க அப்படியே. ஓகே, ஓம் தேட்டர் எவ்வளோ? 600 ரூபா. அது என்ன அது அண்ணன்டா? அதுவும் பிரிண்டு தான், அண்ணன்டா இருக்கிறது.
ஆச்சுண்ணா, அது சேர்த்து இயர்பட்ஸ் 200, அது 100.
எவ்வளோ கிளாக் எவ்வளோ?
காக்கா நூறுரூவா.
எவ்வளோ? ஆ, 100 ரூபா, 100 ருபீஸ்.
நூறுரூவா.
ஓ,
வீடியோலாம் எடுத்து 50 ரூபா எக்ஸ்ட்ரா.
வீடு எடுத்து 50 ரூபா எக்ஸ்ட்ராவா.
100 ரூபா கொடுங்க சார்.
இந்த ஸ்டவ் 100 ரூபாங்கிறாப்புல. பெர்சேஜி. ஓகே, ரன்னிங்கில் இருக்குது.
ஆமாம்.
ஓகே.
200 ரூபா சொல்லியிருக்கணும், நான் 100 ரூபா சொல்லியிருக்கேன். ஒர்க்கு அதுக்கு தான் அந்த விலை.
டாப்பில் 300 rupees. Bluetooth speaker. Okay, வாங்கலாம். ஒர்க் ஆகுதுங்கிறாங்க.
போட்டு பிராண்ட்.
போட்டேன், boat company. Okay okay okay. Ball சொல்கிறாப்புல, அதாவது வாட்டர் இது ஸ்விம்மிங் பூலில் போடலாம் அந்த பால். இந்த பையோட வந்து 200 ரூபா சொல்கிறாப்புல. எப்படியும் பார்த்தீங்கன்னா இது எப்படியும் ஒரு 100 இருக்கும், 100 இருக்கும்னு நினைக்கிறேன். 200 ரூபாங்கிறாப்புல.
50 பால் இருக்குதுங்க உள்ள.
120 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 120 ரூபா. முடி ஹீட்டர், லேடிஸ்லாம் ஒர்க் பண்ண லேடிஸுங்க முடிங்கெல்லாம் ஹீட்டர் இது பண்ணுவாங்க, தலை குளிச்சுட்டு அது யூஸ் ஆகும். பைக் வந்து 500 ருபீஸ் சொல்கிறாப்புல. பேட்ரி போட்டால் ஓடுங்கிறாங்க, தெரியல, பேட்ரி போட்டு பார்த்தா தெரியும். 200 ருபீஸ். அதான் சில்ட்ரன்ஸு இது சேரு, சின்ன குழந்தைங்களுக்கு, பேபி குழந்தைங்களுக்கு உட்கார வைக்கிறதுக்கு 200 ரூபா சார். நல்லாயிருக்கு, உண்மையிலே நல்லாயிருக்கு.
ஹலோ நேயர்களே, எங்கே பாருங்கள், காலையில் வந்தாச்சு மார்க்கெட்டு, வெள்ளிக்கிழமை சந்தை. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அமோகமாக ஓடிட்டு இருக்குது. எல்லாம் கூட்டம் கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தியாக வந்துடும். ஹலோ, பாய். ஓகே, இங்கே பாருங்கள், வெள்ளிக்கிழமை சந்தை. இங்கே ஒரு இந்த இடத்துல தூரம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரை கிலோமீட்ரு, முக்கால் கிலோமீட்ரு இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 கிலோமீட்ரு இருக்கும். திரிசூலம் வரையும் இருக்குது. வாரம் வாரம் உங்கள்கிட்ட பார்த்து போட்டு தான் இருக்கிறேன், பார்க்குறீங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட அப்பப்போ ஞாபகப்படுத்துகிறேன், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, என்ன ரேட்டு வரையும் இருக்குது? 60 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரையும் இருக்குது. இந்த மாதிரி இது 60 ரூபாவாம், இது 70 ரூபா, இது 80 ரூபா, இது 80 ரூபா. இதே படிப்படியாக ஏறினே இருக்குது. 80 ரூபா, 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரையும் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிளேட்டு?
அது ரெண்டு 100 ரூபா.
ரெண்டு 100 ரூபா, ரெண்டு 100 ரூபா பிளேட்டு. ஓகேம்மா. 20 ரூபா. தேங்காய்
தேங்காய் 200 ரூபா.
200 ரூபா.
200, 200,
மூணு 100 ரூபா.
ஆறு 200 ரூபா.
ஆறு காய் 200 ரூபா.
கிழங்கு 50 ரூபா.
50 ரூபா கிழங்கு. கிலோ 100 ரூபா கொய்யாக்காய். மரவள்ளி கிழங்கு கிலோ 50.
50 ரூபா கிலோ.
ஓகே, பாய். நம்ம கிளம்பலாம். ஓகே, டாட்டா, பாய். பார்க்கலாம்.